ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது tech factory. என் பேர் சாதிக் அப்பாஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்கள் ஃபோன் எப்படி கம்ப்ளீட்டாக automatic காக செயல்பட வைக்கிறது அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ கண்டிப்பாக அனைத்து வயது தரப்பினர்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள், அனைவரும் பயனடையட்டும். நீங்கள் இன்னும் tech factory சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் சேர்த்து கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம எந்த வீடியோ அப்லோட் பண்ணாலும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் காட்டும். இந்த வீடியோ நமக்கு ஸ்பான்சர் பண்ணுறவங்க கிளிக்ஸ் கேண்டிட் வெட்டிங் ஃபோட்டோகிராஃபி. மிகவும் திறமையான இளைஞர்கள்லாம் சேர்ந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இவங்களோட ஒர்க்லாம் பார்த்துருக்கேன், ரொம்ப க்ரியேட்டிவாக இருக்கும். வெறும் 15,000 ரூபாயிலேருந்து உங்களோட ப்ரைஸ் பேக்கேஜ் ஆரம்பிக்குது. அதுவும் நீங்கள் வந்து tech Factory யில் பார்த்துட்டு காண்டாக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு 10% ஆஃபர் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, macro droid அப்படின்ற ஒரு அப்ளிகேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த அப்ளிகேஷனில் உங்கள் ஃபோன் எப்போ என்ன automatic காக பண்ணணும் அப்படின்றத வந்து நீங்கள் செட் பண்ணி வச்சுக்கலாம். உதாரணத்துக்கு நான் உங்களுக்கு ஒரு சில செட்டிங்ஸ்லாம் சொல்கிறேன். அந்த செட்டிங்ஸ்லாம் பண்ணியும் காட்டிடுறேன். ஸ்கூல், ஆஃபீஸ், காலேஜ் இது மாதிரி இடத்துக்குள்ளெல்லாம் நீங்கள் வந்து ஃபோன் யூஸ் பண்ண அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ நீங்கள் அந்த மாதிரி இடத்துக்குள்ளே போனதுமே automatic காக உங்கள் ஃபோன் எப்படி சைலண்ட் மோடில் போகிற மாதிரியும், அந்த இடத்துலேருந்து நீங்கள் வெளியில் வரும்போது எப்படி உங்கள் ஃபோன் automatic காக சவுண்ட் மோடில் மாறுற மாதிரியும் நம்ம செட் பண்ணிக்கலாம். ரெண்டாவது செட்டிங் என்னன்னா, உங்கள் ஃபோனை எப்போ அன்லாக் பண்ணாலும் உங்கள் ஃபோன் automatic காக ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி பண்ணிக்கலாம். அது எந்த கேமரா அப்ளிகேஷனுமே ஆன் ஆகாமல் ஃபோட்டோ தான் எடுக்குது அப்படின்னு உங்களுக்கே தெரியாமல் ஃபோட்டோ எடுக்கும். இது வந்து யார் உங்கள் ஃபோன் நீங்கள் இல்லாதப்போ செக் பண்ணுறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மூணாவது செட்டிங் என்னன்னா, உங்கள் ஃபோனில் ஹெட்செட் மாட்டினதுமே automatic காக மியூசிக் பிளேயர் லான்ச் ஆகி ஃபுல் சவுண்டில் மியூசிக் பிளே ஆகிற மாதிரி நம்ம செட் பண்ணி வச்சுக்கலாம். நாலாவது செட்டிங் என்னன்னா, உங்கள் ஃபோனை ஷேக் பண்ணதுமே உங்களுக்கு என்ன ஆப் லான்ச் ஆகணும் அப்படின்றத வந்து நீங்கள் செட் பண்ணி வச்சுக்கலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம்.
இப்போ நம்ம பார்க்க போகிறதுலாம் ரொம்ப சுலபமான செட்டிங்ஸ் தான். இருந்தாலும் நல்லா கவனமாக பாருங்கள். இந்த செட்டிங்ஸ் மேபி புதுசாக ஆண்ட்ராய்டு யூஸ் பண்ணுற நண்பர்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கலாம். அதனால் இந்த வீடியோவை Facebookலேயோ வாட்ஸ்அப்லேயோ ஷேர் பண்ணிவிட்டு நான் பண்ணுற செட்டிங்ஸ்லாம் நீங்கள் பார்த்து பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு பெட்டர் ரிசல்ட் கிடைக்கும். இந்த ஆப்போட லிங்க்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன். நீங்கள் அங்கே போய் கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஸ்ட்ரைட்டாக macro droid ஆப்பை ஓப்பன் பண்ணிடலாம். ஸோ ஓப்பன் பண்ணிங்கன்னா இது மாதிரி இருக்கும். 6 ஸ்கொயர் இருக்கும். ஃபஸ்ட்டு இருக்கிற 3 ஸ்கொயர் தான் நமக்கு யூஸ் ஆகும். இப்போ நான் வந்து டைரெக்டாக ஆட் மேக்ரோ கிளிக் பண்ணுறேன். ஸோ ஆட் மேக்ரோ கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எக்கச்சக்கமான ஆப்ஷன்ஸ் காட்டும், ட்ரிகர்ஸ் காட்டும். அதில் உங்களுக்கு உங்கள் இஷ்டத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து செட் பண்ணிக்கலாம் ஆக்ஷன்ஸு. இப்போ நான் சொன்ன செட்டிங்ஸ் வந்து இப்போ ஒரு இடத்துக்குள்ளே என்ட்ரு ஆனதுமே உங்கள் ஃபோன் எப்படி சைலண்ட் மோடில் போட போகிறோம் அப்படின்னு நான் சொன்னேன். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு கீழே ஸ்க்ரால் பண்ணிங்கன்னா லொக்கேஷன் ட்ரிகர் அப்படின்னு காட்டும். அந்த லொக்கேஷன் ட்ரிகரை கிளிக் பண்ணிங்கன்னா ஏரியா என்டர்டு அப்படின்னு கேட்கும். யா, ஓகே ஓகே கொடுத்துக்கோங்க. ஓகே கொடுத்துட்டிங்கன்னா மேப் காட்டும். இதை நான் ஆல்ரெடி செட் பண்ணி வச்சுருக்கிற மேப்பு, இதை நான் டெலிட் பண்ணிக்கிறேன். அது லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா டெலிட் பண்ணலாம். ஸோ அந்த ப்ளஸ்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா மேப் ஓப்பன் ஆகும். மேலே இருக்கிற சர்ச் பாரில் கிளிக் பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த இடம் வேணுமோ அதை டைப் பண்ணுங்கள். நான் எக்ஸ்பிரஸ் அவென்யூ அப்படின்னு சர்ச் பண்ணுறேன். ஸோ எக்ஸ்பிரஸ் அவென்யூ கீழே வந்துடுச்சு. கிளிக் பண்ணுறேன். எதுக்கும் உங்கள் ஃபோனில் GPS enable பண்ணிக்கோங்க. ஓகே, இந்த நேவிகேஷன் கீழே ஒரு சர்க்கிள் காட்டுதில்ல, அதுதான் ரேடியஸு. அது வந்து 500 மீட்டர் இருக்கும். அது உங்களுக்கு எவ்வளோ தூரம் டிஸ்டன்ஸ் வேணுமோ அவ்வளோ தூரம் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி செட் பண்ணிக்கலாம். ஸோ நான் அட்ஜஸ்ட் பண்ணுறேன். எனக்கு எவ்வளோ தூரம் வேணுமோ அதை நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். அதை நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ண அப்புறம் கீழே ஜோன் நேம் அப்படின்ற பார் வந்து எம்டியாக இருக்கும். அந்த பாரில் அந்த இடம் வந்து உங்களுக்கு எந்த இடமோ அதை வந்து நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து அது ஆஃபீஸ். ஸோ நான் அதை ஆஃபீஸ் அப்படின்னு டைப் பண்ணிக்கிறேன். ஓகே, கீழே காட்டும் பாருங்கள் ட்ரிகர் ஆடட் அப்படின்னு. பக்கத்தில் ஆக்ஷன். இப்போ நம்ம ஆக்ஷன் கிளிக் பண்ணுறோம், ட்ரிகர் ஆட் பண்ணிட்டோம். ஆக்ஷன்ஸில் கீழே ஸ்க்ரால் பண்ணிங்கன்னா வால்யூம் சேஞ்ச் அப்படின்ட்டு இருக்கும். அதை நான் கிளிக் பண்ணிக்கிறேன். ஸோ இதில் வந்து அத்தனை ஆடியோ கண்ட்ரோலர்ஸும் இருக்கும். நான் எல்லாத்தையுமே டிக் பண்ணிக்கிறேன். எல்லாத்தையுமே டிக் பண்ணிவிட்டு எல்லாமே ஜீரோவில் இருக்குது. ஸோ ஓகே கொடுக்குறேன். பார்த்திங்கன்னா அந்த ஆக்ஷன் வந்து ஆட் ஆகிடுச்சு. இப்போ வந்து டிக் கொடுத்தீங்கன்னா அந்த கேட்டகரி அது என்ன வேணும், அதுக்கு அந்த மேக்ரோக்கு என்ன பேர் வைக்கணும் அப்படின்னு கேட்கும். நான் வந்து சைலண்ட் மோட் அப்படின்னு செட் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மேக்ரோ ரெடி ஆயிடுச்சு. அந்த மேக்ரோ ஓப்பன் பண்ணுறேன். பாருங்கள், ஏரியா என்டர்டு வால்யூம் சேஞ்ச். நீங்கள் அந்த இடத்துக்குள்ளே என்ட்ரு ஆனதுமே உங்கள் வால்யூம் எல்லாமே டவுன் ஆகிடும். ஸோ அதான் ஏரியா என்டர்டு வால்யூம் சேஞ்ச், ஆக்ஷன்ஸில் வால்யூம் சேஞ்ச் அப்படின்ட்டு இருக்கு. இப்போ நீங்கள் அந்த இடத்துலேருந்து வெளியில் வரும்போது எப்படி உங்கள் ஃபோனை automatic காக வால்யூம்லாம் இன்க்ரீஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். சேம் நீங்கள் லொக்கேஷன் ட்ரிகரை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஏரியா எக்ஸிட்டட் அப்படின்றது ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டு ஓகே கொடுத்துக்கோங்க. ஓகே கொடுத்துட்டிங்கன்னா அதே மேப் இருக்கும். அந்த மேப் மேலேயே ஒரு கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா ஓகே, உங்களுக்கு ட்ரிகர் ஆட் ஆகிடுச்சு. இப்போ ஆக்ஷன் போகிறேன். ஆக்ஷனில் அதேமாதிரி கீழே ஸ்க்ரால் பண்ணுங்கள். அதில் வால்யூம் சேஞ்ச் அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் கிளிக் பண்ணிட்டு எல்லா பாக்ஸையுமே டிக் ஆன் பண்ணிக்கோங்க. டிக் ஆன் பண்ணிவிட்டு எல்லாத்துலேயுமே வால்யூம் இன்க்ரீஸ் பண்ணிவிடுங்க.
ஸோ ஓகே கொடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, உங்களுக்கு இந்த ஆக்ஷன் ரெடி ஆகிடுச்சு. ஸோ கான்ஸ்ட்ரைன்ஸ் போயிட்டு டிக் கொடுக்குறேன். இங்கே வந்து சவுண்ட் மோட் அப்படின்னு நான் நேம் பண்ணுறேன். சவுண்ட் மோட் ஓகே கொடுத்துக்கோங்க. ஓகேங்க, இப்போ நமக்கு ரெண்டு மேக்ரோஸ் ரெடி ஆயிடுச்சு. ஒன்று வந்து உள்ளே போனதும் சைலண்ட் ஆகிற மாதிரியும், வெளியில் வந்த அப்புறம் சவுண்ட் மோட் ஆன் ஆகிற மாதிரியும். இப்போ நம்ம மூணாவது மேக்ரோ செட் பண்ண போகிறோம். அதாவது உங்கள் ஸ்க்ரீனை வந்து அன்லாக் பண்ணதுமே உங்களுக்கே தெரியாமல் உங்கள் ஃபோட்டோவை எடுக்கும். இது வந்து நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு தெரியாதவங்க யாராவது உங்கள் ஃபோன் அசஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்கள ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோம். அவங்களுக்கு எந்த ஒரு கேமரா அப்ளிகேஷனும் காட்டாது. ஸோ நான் ட்ரிகரில் ஸ்க்ரீன் அன்லாக்டு அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுறேன். ட்ரிகர் ஆட் ஆகிடுச்சு. இப்போது ஆக்ஷன் அதுக்கு செட் பண்ணணும். கீழே ஸ்க்ரால் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா டேக் பிக்சர் அப்படின்ற ஆப்ஷன் இருக்கும். அதில் ஃப்ரண்ட் ஃபேஸிங் கேமராவை ஆன் பண்ணிக்கிறேன். ஓகே கொடுத்துக்கிறேன். Display icon show camera icon கொடுக்காதீங்க, கீழே ஹைட் கேமரா ஐக்கான் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு கேமராவே காட்டாமல் உங்களுக்கு ஃபோட்டோ எடுக்கும். ஓகே கொடுக்குறேன். அவ்வளோதாங்க, இதோட ஆக்ஷன் செட் ஆகிடுச்சு. இப்போ டிக் பண்ணிங்கன்னா நேம் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து என்ன நேம் பண்ணலாம், டேக் ஃபோட்டோ அப்படின்னு நேம் பண்ணுறேன். ஓகே கொடுத்துக்கோங்க. ஸோ நமக்கு மூணாவது மேக்ரோவும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனை அன்லாக் பண்ணிங்கன்னா உங்களை ஃபோட்டோ எடுக்கும். சரி, நம்ம இப்போ செக் பண்ணி பார்க்க போகிறோம். இப்போ நான் ஸ்க்ரீன் அன்லாக் பண்ண போகிறேன். பாஸ்வேர்ட் டைப் பண்ணுறேன். ஓகே, கிளிக் பண்ணுறேன். ஓகே, இப்போ கேலரி போகிறேன். பார்த்தீங்கன்னா எடுத்த ஃபோட்டோவை மூணாவது பாக்ஸில் காட்டுது. ஸோ இன்னொரு வாட்டி ட்ரை பண்ணலாம். ஒரு ஃபோட்டோ இருக்குது, அதில் அன்லாக் பண்ணுறேன். திருப்பி கேலரி போகிறேன். மூணாவது இது கிளிக் பண்ணுறேன். ஸோ பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஃபோட்டோவும் எடுத்திருக்கு. அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிள் இது. அடுத்த ஆப்ஷன், உங்கள் ஃபோன் ஸ்க்ரீன் ஆன் பண்ணிவிட்டு ஷேக் பண்ணதுமே உங்களுக்கு என்ன ஆப் வேணுமோ அது ஓப்பன் ஆகிற மாதிரி நம்ம செட் பண்ணிக்கலாம். ஸோ நான் அதேமாதிரி திருப்பி ட்ரிகர்ஸில் போகிறேன். Shake device, okay, shake device அப்படின்ற ஆப்ஷன் கிளிக் பண்ணுறேன். கீழே பார்த்தீங்கன்னா அதேமாதிரி ட்ரிகர் ஆடட் ஷேக் டிவைஸ் அப்படின்னு காட்டுது. இப்போ ஆக்ஷன்ஸ் போகிறேன். ஆக்ஷன் போயிட்டு கீழே ஸ்க்ரால் பண்ணிங்கன்னா லான்ச் அப்ளிகேஷன் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை சர்ச் பண்ணுறோம். ஸோ அந்த லான்ச் அப்ளிகேஷனை கிளிக் பண்ணுறேன்.
அதில் ப்ளீஸ் வெயிட் அப்படின்னு கொஞ்ச நேரம் லோட் ஆகும். லோட் ஆன அப்புறம் எல்லா அப்ளிகேஷனும் ஓப்பன் ஆகிடும். அதில் உங்களுக்கு எந்த அப்ளிகேஷன் வேணுமோ, அதாவது ஷேக் பண்ண அப்புறம் எந்த அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகணுமோ அந்த அப்ளிகேஷனை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து Facebook ஆப்பை வந்து சூஸ் பண்ணுறேன். ஃபோர்ஸ் நியூ கொடுத்துட்டு ஓகே கொடுத்துக்கோங்க. ஸோ நமக்கு ஆக்ஷன் ரெடி ஆகிடுச்சு. டிக் கொடுத்துட்டு அதை ரீநேம் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து என்னென்னு ரீநேம் பண்ணலான்னா ஷேக் டு ஓப்பன் அப்படின்னு, ஓப்பன் Facebook அப்படின்னு நான் கொடுக்குறேன். ஓகே, இப்போ நாலாவது மேக்ரோ ரெடி ஆகிடுச்சு. இப்போ நீங்கள் உங்கள் ஃபோனை ஷேக் பண்ணிங்கன்னா automatic ஆக Facebook ஓப்பன் ஆகிடும். இப்போ பாருங்கள், ஃபோனை ஷேக் பண்ணுறேன், Facebook ஓப்பன் ஆகிடுச்சு. ஸோ அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிள். நான் திருப்பி க்ளோஸ் பண்ணிட்டு திருப்பி அதை ட்ரை பண்ணுறேன். இப்போ நான் வந்து ஃபோனை ஷேக் பண்ணுறேன், பாருங்கள் திருப்பி ஓப்பன் ஆகிடுச்சு. அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிள். இப்போ நம்ம அஞ்சாவது மேக்ரோ செட் பண்ண போகிறோம். இந்த மேக்ரோவில் நம்ம என்ன செட் பண்ண போகிறோம் அப்படின்னா, நீங்கள் ஹெட்செட் இன்சர்ட் பண்ணதுமே automatic ஆக மியூசிக் ப்ளே ஆகிற மாதிரி பண்ண போகிறோம். So headset enabled, headset inserted அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கிறேன். ஸோ ட்ரிகர் ஆட் ஆகிடுச்சு. இப்போ ஆக்ஷன் போகிறேன். ஆக்ஷன் போயிட்டு கீழே ஸ்க்ரால் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் மீடியா அப்படின்ற ஆப்ஷன் இருக்கும், அந்த கிளிக் பண்ணிக்கோங்க. டிஃபால்ட் பிளேயர் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்துக்கோங்க. இப்போ வந்து நெக்ஸ்ட்டு ப்ளே அந்த ஆப்ஷனை சூஸ் பண்ணிவிட்டு ஓகே கொடுக்குறேன். ஆக்ஷன் ஆட் ஆகிடுச்சு. இப்போ கீழே ஸ்க்ரால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வால்யூம் அட்ஜஸ்ட்மெண்ட், நீங்கள் இன்சர்ட் பண்ணதுமே உங்களுக்கு என்ன வால்யூமில் ப்ளே ஆகணும் அப்படின்னு சூஸ் பண்ணுறதுக்காக வால்யூம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண போகிறோம். அதில் வால்யூம் சேஞ்ச் அப்படின்ற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. அதில் மீடியா அப்படின்ற ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. அதில் நீங்கள் வால்யூம் ஃப்ரீக்வன்சி செட் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்துக்கோங்க. நான் எப்போதுமே ஃபுல் சவுண்ட் வச்சு தான் கேட்பேன். ஸோ ஃபுல்லாக வச்சுட்டு ஓகே கொடுக்குறேன். ஹெட்செட் இன்சர்ட் பண்ணதுமே ஃபுல் சவுண்டில் ப்ளே ஆகும். நான் டிக் கொடுக்குறேன். இப்போ வந்து இந்த மேக்ரோக்கு ப்ளக் அண்ட் ப்ளே அப்படின்னு நேம் பண்ணிவிட்டு ஓகே கொடுக்குறேன். இப்போ வந்து நான் ஹெட்செட் இன்சர்ட் பண்ணிட்டேன். மேலே பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ வந்து சாங் automatic ஆக ப்ளே ஆகுது. இப்போ ஹெட்செட்டை நான் டிஸ்கனெக்ட் பண்ணுறேன், பாருங்கள் ஆஃப் ஆகிடும். திருப்பி நான் இன்சர்ட் பண்ணுறேன், ஆன் ஆகிடும். அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிள். இதில் டோட்டலாக 5 மேக்ரோ மட்டும்தான் செட் பண்ண முடியும். அதுக்கு மேலே நீங்கள் அப்கிரேட் பண்ணணுன்னா காசு ஆகும். ஸோ அதனால தான் உங்களுக்கு 5 5 மேக்ரோ செட் பண்ணி காட்டினேன். நீங்கள் இதை அப்கிரேட் பண்ணணும் அப்படின்னா 150 ரூபா பே பண்ணணும். பே பண்ணிங்கன்னா எவ்வளோ மேக்ரோஸ் வேணால் நீங்கள் செட் பண்ணிக்கலாம், அன்லிமிட்டெட் தான். இப்போ கீழே டெம்ப்ளேட்ஸ் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அது என்னதுன்னு பார்த்துருவோம் குயிக்காக. இதில் ஆக்சுவலாக நிறையா ஆக்ஷன்ஸ் அவங்களே ப்ரீசெட் பண்ணியிருப்பாங்க. இதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா இந்த ஆக்ஷனை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் கீழே ஸ்க்ரால் பண்ணுறேன்.
ஸோ ஃபுல்லி சார்ஜ்டு நோட்டிஃபிகேஷன் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதெல்லாம் ரொம்ப முக்கியம். லோ பேட்ரி வார்னிங் இதெல்லாம் முக்கியம். நான் வந்து பேட்டரியை பற்றி நான் வந்து உங்களுக்கு ஒரு வீடியோ பண்ணுறேன். அதில் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் எப்படி உங்கள் பேட்டரியை சீக்கிரம் ட்ரைன் ஆகாமல் பார்த்துக்கிறது அப்படின்னு. இதில் பார்த்தீங்கன்னா play media on headset inserted அப்படின்னு காட்டுது. இது இந்த ஆக்ஷன் தான் நம்ம செட் பண்ணோம். ஆக்சுவலாக இவங்க எப்படி செட் பண்ணியிருக்காங்கன்னா, வால்யூம் அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் இல்லை, நீங்கள் இன்சர்ட் பண்ணதும் ப்ளே ஆகும், கழட்டிட்டிங்கன்னா ப்ளே ஆகாது. ஆனால் வால்யூம் அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து கம்மியாகவே தான் இருக்கும். அதுக்கு தான் நான் உங்களுக்கு எப்படி பண்ணணும்னு காட்டிட்டேன். இதுமாதிரி நிறைய ஆக்ஷன்ஸ் அவங்களே ப்ரீசெட் வச்சுருக்காங்க. இது எல்லாத்தையுமே நான் எக்ஸ்பிளைன் பண்ணேன்னா ரொம்ப லேட் ஆகிடும். ஆல்ரெடி 10 நிமிஷத்துக்கு மேலே போயிடுச்சு வீடியோ. இதில் ஏதாச்சும் சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கேட்கலாம். என்னால் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக ரிப்ளை பண்ணுறேன். கூடிய சீக்கிரம் Facebook, Twitter page open பண்ணிவிடுவோம். இனிமேட்டி உங்களோட சந்தேகங்களை நீங்கள் எப்போ வேணுமோ அங்கே கேட்டுக்கலாம். நான் உங்களுக்கு அங்கே ரிப்ளை பண்ணுறேன்.
இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இது போல பல tech ரிலேட்டட் நியூஸ் அண்ட் ரிவ்யூஸோட நான் உங்களை அடிக்கடி சந்திக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறுபடியும் நான் என்னோட அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.